பீமா, பீமா.
சொல்லுடி பீமா.
என் பேர் பீமா இல்லடி, பாமாடி.
மறந்து மறந்து போயிடுற, சொல்லுடி.
சரி சரி. ஆமா, பாட்டு போட்டி சொன்னீங்களேடி, யாருமே காணுமேங்க.
ஏன் அதான்டி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். எப்பயுமே முன்னாடி வந்துருவாளுங்களேடி, என்னடி ஆச்சு அவளுங்களுக்கு?
ஒருவேளை நம்மளை பார்த்து பயந்து ஓட்டாங்களோ?
ஏய் இருக்கும் இருக்கும்டி, உன்னை பார்த்து கூட பயந்து ஓட்டிருக்கலாம்.
ஆமாண்டி, அந்த பயம் அப்படியே இருக்கணும்.
ஏய் நிறுத்துங்க நிறுத்துங்க, யாருக்கு பயம்? இதோ வந்துட்டோம் பாருங்க.
அப்ப இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்தீங்க? ஏய், அவங்க விருது வாங்க விருதுநகர் போயிருப்பாங்கடி, அதாண்டி லேட்டு.
ஏய் எங்களை கலாய்ச்சதெல்லாம் போதும், நாங்க தான் ஜெயிக்க போறோம்.
நாங்க தாண்டி ஜெயிப்போம்.
நாங்க தாண்டி ஜெயிப்போம்.
நாங்க ஜெயிக்கிறதுக்குனே பிறந்தவங்க.
அப்ப நாங்க என்ன தோக்கத்துக்கு பிறந்தவங்களா? நாங்க தாண்டி ஜெயிப்போம்.
நாங்க தாண்டி ஜெயிப்போம்.
நாங்க தாண்டி ஜெயிப்போம்.
நாங்க தாண்டி ஜெயிப்போம்.
ஆமாம்மா, நிறுத்துங்கம்மா. சண்டை போட்டு வந்தீங்களா, என்ன பண்ணிட்டு வந்தீங்க?
ஏய் நிறுத்து, யாரை பார்த்து அம்மான்ற? எங்களை பார்த்தா நான் அம்மா மாதிரியா இருக்கு?
இல்ல இல்லக்கா.
அப்ப எங்களை பார்த்தா அம்மா மாதிரியா இருக்குது?
இல்ல இல்லக்கா. சண்டை போட்டு வந்தீங்களா, பாட்டு பாட்டு வந்தீங்களா?
பாட்டு பாடதான் வந்தோம்.
வராரு, அவர் பாட்டு பாடுங்க.
சரி.
ஏய் எங்
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் ந- நல்வாழ்த்துக்கள்.
ஏய் எங்கடி சின்ன கவுண்டர் வருவாங்கன்னு சொன்னீங்க, ஆளையே காணோம்.
கண்ணு கூட தெரியல. சின்ன கவுண்டர் ஏன் இங்க இருக்காரு? இதுல பாட்டு பாடுங்க.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, நாங்க இப்ப தமிழை பத்தி பாட போறோம். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ஓகே, பாடுங்க. டும் டும்.
நாங்க பாடிட்டோம், நீங்க பாடுங்க பார்க்கலாம்.
ஐயா, பாட்டு எப்படி இருந்துச்சு ஐயா?
அருமையா இருந்துச்சு.
நன்றி ஐயா.
ஐயா, நாங்க இதை விட அருமையா பாடுவோம் ஐயா.
போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மகன் வழிதான் இனிமே எல்லாமே. வீரனா யாருன்னு அந்த நாட்டுக்கே அவன் சொன்னானே, வாயில்லா மரக்கும் அவன் நீதிய அவன் தந்தானே.
ஆள போறான் தமிழ உலகம் எல்லாமே, வெற்றி மகன் வழிதான் இனிமே எல்லாமே. வீரனா யாருன்னு அந்த நாட்டுக்கே அவன் சொன்னானே, வாயில்லா ஆண்டுக்கும் அவன் நீதிய அவன் தந்தானே. ஐயா, எங்க பாட்டு எப்படின்னு ஐயா?
அருமையா இருந்துச்சு.
தமிழை பத்தி பாட்டுங்க, நம்ம சின்ன கவுண்டரை பத்தி பாடுங்க.
போகுதையா சின்ன கவுண்டரு, சுத்தி போட வேண்டும் ஐயா சின்ன கவுண்டரு, உனக்கு சுத்தி போட வேண்டும் ஐயா சின்ன கவுண்டரு. போகுதையா சின்ன கவுண்டரு, சுத்தி போட வேண்டும் ஐயா சின்ன கவுண்டரு, உனக்கு சுத்தி போட வேண்டும் ஐயா சின்ன கவுண்டரு.
ஐயா, எங்க சுத்தி போடுற பாட்டு எப்படி இருந்துச்சு?
Super super.
நன்றி ஐயா.
ஐயா, இந்த ஊரு கண்ணு ஃபுல்லா உங்க மேலதான் இருக்கு. அந்த கண்ணை பத்தி பாடுறோம் ஐயா. ஊரு கண்ணு உறவு கண்ணு உன்ன முச்சு பாக்கும் நின்னு, சின்ன மகராச வாரான் மீச முறுக்கு. ஐயா, எங்க பாட்டு எப்படின்னு ஐயா?
அருமையா இருந்துச்சு.
ஐயா, அவளுங்க அபாண்டமா பொய் பொய்யா சொல்றாளுங்க, நீங்களும் அருமையா இருந்துச்சுன்றீங்க.
என்னப்பா போய் போய் சொன்னாங்க அவங்க அப்படி?
உங்களுக்கு மீசே இல்ல, உங்களுக்கு மீச இருக்குன்னு சொல்றாங்க, நீங்க அருமையா இருக்குன்றீங்க.
என்ன வளரே வளராது பாருங்க.
அது வளரப்ப வளரட்டும்.
ஐயா, உங்க தங்கமான மனசுக்கு நாங்க ஒரு பாட்டு பாடுறோம்.
உன் மனசில் தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். உண்மையே சொல்வ, நல்லதே செய்வ, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக மனசில் தங்கம், ஒரு போட்டின்னு வந்துவிட்டா சிங்கம். உண்மையே சொல்வ, நல்லதே செய்வ, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
ஐயா, எங்க தூள் பறக்கிற பாட்டு எப்படி இருந்துச்சு?
அருமையா இருந்துச்சு.
ஐயா, அவங்க தங்கமான மனசை பத்தி தான் ஐயா பாடினாங்க. ஆனா நீங்க ஒரு தங்க கட்டியா, அதை பத்தி நாங்க பாடுறோம் ஐயா. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்க ரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி உன் பேர சொல்லும் தொட்டி நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்க ரதம். ஐயா, எங்க தங்க கட்டியான பாட்டு எப்படின்னு ஐயா?
Super super.
சின்ன கவுண்டரை பத்தி பாத்தீங்க, இப்ப பொங்கல் பத்தி பாடுங்க.
தை பிறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம், தங்க சம்பா நெல் விளையும் தங்கமே தங்கம். தை பிறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம், தை பிறந்தா வழி பொறக்கும் தங்கமே தங்கம். ஐயா, எங்க தைப்பொங்கல் பாட்டு எப்படி இருந்துச்சு?
Super super.
நன்றி ஐயா.
ஐயா, நாங்க அவங்களோட அருமையா போய் பொங்கல் பத்தி பாட்டு பாடுறோம், கேளுங்க.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, மணமங்கையர் ஆடிடும் மகாநதியின் பாட்டு சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிய தெய்வ மங்கையடி. தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, மணமங்கையர் ஆடிடும் மகாநதியின் பாட்டு சொல்லடியோ. ஐயா, எங்க பொங்கல் பாட்டு எப்படின்னு ஐயா?
அருமையா இருந்துச்சு.
ஐயா,
ஐயா, இது என்ன அருமை, நாங்க அதை விட விளைச்சலை பத்தி அருமையா பாடுறோம், கேளுங்க.
ஏ கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தலையும் போட்டாவாய் செவக்கும், மண்ண மிதிச்சு உழவு செஞ்சா புனாடல் விளையும். ஏ கொட்டா பாக்கு கொழுந்து வெத்தலையும் கொட்டாவாய் செவக்கும், மண்ண மிதிச்சு உழவு செஞ்சா பொன்னாடல் விளையும்.
ஐயா, எங்க பாட்டு எப்படி இருந்துச்சு?
ஐயா சூப்பரா இருந்துச்சு. ஐயா, அவங்க அபாண்டமா பொய் புடுக்குறாங்க. நீங்க என்ன வெத்தலையா போறீங்க, வெத்தலை போறேன்னு பாட்டு பாடுறாங்க. நான் எங்க வெத்தலை போடுறேன்?
பழைய காலத்து பாட்டு பத்தி பாட போறோம். அதுவும் நாட்டுப்புற பாடல் பாட போறோம் ஐயா.
மணப்பாற மாடு கட்டி மாயவரம் ஏறு குட்டி மழை காட்ட உழுது போடு செலக்கண்ணு, நிறைய போட்டு பாடுபடு செலக்கண்ணு. பொறிகை ஏத்தி வண்டியில பொள்ளாச்சி சந்தையில விருதுநகர் வியாபாரிக்கே செலக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செலக்கண்ணு. விருதுநகர் வியாபாரிக்கே செலக்கண்ணு, நீயும் வித்து போட்டு பணத்தை என்ன செலக்கண்ணு.
ஐயா, எங்க விருதுநகர் பாட்டு எப்படின்னு ஐயா? யோ கவுண்டரு, பரிசு காலி அவங்களுக்கு போச்சு. தெரு பக்கம் வந்தோன்னே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ.
என்ன கவுண்டரே, அவங்க பாட்டு பாடினதுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்க?
உங்க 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 பாட்டு டான்ஸ் ஆடல என்ன என்ன உங்களுக்கு?
அவங்க சைடுல அத்தை பொண்ணு இருக்காங்க தானே டான்ஸ் ஆடின நீ உண்மையை ஒத்துக்கோ. உனக்கு மரியாதை கொடுத்து கண்ணு பட போகுதா எல்லாம் பாடினா அவங்களுக்கு டான்ஸ் ஆடிட்டு இருக்க.
ஆ, அப்படி இல்லை.
அத்தை பொண்ணு இருக்குன்றதுனாலலாம் டான்ஸ் ஆடல, நல்லா பாடினாங்க டான்ஸ் ஆடணும். நீங்க நல்லா பாடல.
நான் நல்லா பாடலையா?
ஆமா,
இப்ப எங்க பாட்டை கேட்டு ஐயா எங்களுக்கு தான் டான்ஸ் ஆடுவார் பாருங்க.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டூரும் நரியூரும் கத்தாழங்காட்டோரம் தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே. நண்டூரும் நரியூரும் கத்தாழங்காட்டோரம் தட்டான சுத்தி சுத்தி வட்டம் போட்டோமே. ஐயா, எங்க சூரியன் பாட்டு எப்படி இருந்துச்சு?
அருமையா இருந்துச்சு.
நன்றி ஐயா. இதுக்கு முக்கியம் தண்ணி மட்டும் இல்ல, வெயில் மட்டும் இல்ல, தண்ணியும் தான். அதை பத்தி நாங்க பாடுறோம், கேளுங்க.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், ஐயாவுக்கு வண்டியில நெல்லு வரும். வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க, வைகை ஆத்து தண்ணி வரும், ஐயாவுக்கு வைகை ஆத்து தண்ணி வரும். ஐயா பாடி முடிச்சிட்டோம். இப்ப யாருக்கு பரிசு?
ஐயா ஐயா கவுண்டர் ஐயா, இப்போ நாங்கள் தான் நல்லா பாடணும், எங்களுக்கு தான் ப்ரைஸ் கொடுக்கணும், இல்லைன்னா நீ காலி.
ஐயா நாங்க தான் நல்லா பாடணும், எங்களுக்கு தான் பரிசு தரணும்.
ஏய் இல்லை, நாங்கள் தான் நல்லா பாடணும், எங்களுக்கு தான் பரிசு தரணும்.
எங்களுக்கு தான் பரிசு.
ரெண்டு பேருமே நல்லா தான் பண்ணீங்க. ரெண்டு ரெண்டு பேருக்கும் ஈக்குவலாக ப பரிசு தருவேன்.
சரிங்க ஐயா.